Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதை கேட்டு முடித்த பத்து நிமிடத்தில் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். எனக்கு நீயே நன்றி சொல்வாய் என் செல்லமே. இதோ என் பிள்ளைகளின் வீட்டில் தேவை என்பதே இனி இருக்கவே இருக்காது என்று நான் வாக்குறுதி அளிக்கிறேன். ஆனால் பெரும்பாலான வீடுகளில் இந்த குடும்பம் சாயை கும்பிடுகிறது. எனினும் வறுமை, சண்டை, பிரச்சனையில் தத்தளிக்கிறது என்று கேலி பேசுவது என் மனம் வலிக்கிறது. உன் வீட்டில் நடப்பது என்ன? நாலா பக்கங்களிலும் பிரச்சனைகள், சமாளிக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள், வெளியே காட்ட முடியாத அவளு அளவிற்கு பல அவமானங்கள், அவமரியாதைகள். ஆம் செல்லமே, சின்ன விஷயம்தானே என்று அலட்சியமாக பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்று உன் கண் முன்னால் பூதாகரமாக வளர்ந்திருக்கிறது. நீ மனதால் எழுதிய கோரிக்கைகளை படிக்க எனக்கு கண்ணீர் முட்டி வருகிறது என் செல்லமே. எனது அருள் உனக்கு பூரணமாக இல்லை என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக அப்படி இல்லை. எல்லோருக்கும் என் அருள் பூரணமாகத்தான் கொடுக்கப்படுகிறது. இருப்பினும் நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது பூர்வ ஜென்ம வினைகள் அல்ல, உனது அஜாக்கிரதையான போக்கு. என் மீது உனக்கு முழுமையாக வராத நம்பிக்கை பூர்வ ஜென்ம வினைகளை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகுதான் நான் உன்னிடம் நிரந்தரமாக தங்க முடிந்தது. உடனே என்னை நம்ப ஆரம்பித்தாய். உனக்குள் தன்னம்பிக்கை வளர்ந்தது. இப்போது ஒரு படி ஒரு பிடி தளர்ந்து நீ தள்ளாட ஆரம்பித்ததற்கு காரணம் உனது அஜாக்கிரதையான போக்குதான். எதிலும் அலட்சியம் வேண்டாம் என் செல்லமே. உனது கோபத்தை குறைத்துக்கொள். ஒரு பிரச்சனையை முடிக்க முடியாமல் போனாலும் அதற்காக தவிக்க வேண்டாம், கதற வேண்டாம், அழுக வேண்டாம். இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அவசர அவசரமாக நீ எடுக்கும் முடிவுகள் தான் உன்னை இந்த நிலைமைக்கு தள்ளி இருக்கிறது. எப்போதும் என்னை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு சங்கடங்கள் வரும்போது என் நாமத்தை சொல்லிப்பார், அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். இதுவரை தோல்விகளைக் கண்டு கலங்கிய நீ இனிமேல் என் ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய். ஆம் செல்லமே, நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உனக்கு ராஜயோகத்தை தரப்போகிறேன். அது என்னவென்று கூடிய விரைவில் நீயே தெரிந்து கொள்வாய், மகிழ்ச்சி அடைவாய். ஆம் செல்லமே, உனக்கான காரணங்கள் மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். அதற்கு சான்றாக இப்போதே உன்னிடத்தில் நான் வந்துவிட்டேன் அல்லவா? இதோ அனைத்தையும் நிறைவேற்றித் தர தயாராக இருக்கிறேன். உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகின்றேன். ஆம், இந்த காலை வேளையில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை சுமைகளைக் கண்டு துவண்டு விட்டு நீ கலங்கப்படுவதை பார்க்கும் பொழுது எனக்கே சங்கடமாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். துணையாக நிற்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது யார் என்ற கவலை தேவையற்றது. நீ ஏனென்றால் என்னுடைய செல்ல குழந்தை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் சாயியே சாயப்பாவையே என்னையவே அசைத்து பார்ப்பார்கள். ஆகவே என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் ராஜயோகத்தை பெறப்போகிறாய். கண்டிப்பாக என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு என் செல்லமே. இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பல பிரச்சனைகள் உண்டு. இதோ நான் ஷீரடியில் அமர்ந்து கொண்டு என்னிடம் வரும் பக்தர்களுக்கு நான் ஆசி வழங்குகிறேன். உன் வீட்டில் என் படம் இருந்தால் அதன் முன் அமர்ந்து பிரச்சனையை கூறு. நான் நிச்சயமாக கண்டிப்பாக உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்றேன். இந்த உலகத்தில் வேறு யாரையும் நம்பாதே. ஆம் செல்லமே, என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது வைக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விட வேண்டாம். உனக்கு துணையாக உன் சாயப்பா என்றென்றும் நான் இருப்பேன். இந்த உலகத்தில் உன்னை அழைத்து வந்ததே நான் தானே. உனது வாழ்க்கையை நடத்துவதே என் பொறுப்பு. நீ பிரச்சனையை பற்றி அதிகம் சந்தி சிந்திக்க தேவையே இல்லை. எல்லாம் சரியாகிவிடும். ஆம் செல்லமே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். உனது வேதனைகள் எல்லாம் தீர்ந்து நீ மகிழ்ச்சியாக ராஜயோகம் ஒன்று கிடைக்கப் போகிறது. அது அதன் பிறகு நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வாய். என்னை நம்பும் நபர் எந்த நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எப்போதும் நிச்சயமாக அவர்கள் தோல்வி அடைவதே இல்லை. ஏனென்றால் எப்போதும் வெற்றிகரமாக வெளியேதான் வருகின்றார். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மகானாக இருப்பதற்கு எல்லா லட்சணங்களும் இருந்தாலும் சரி, அவர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பலவீனத்தால் அவர் அழிவதற்கே அது ஒரு முக்கிய காரணமாகிவிடும். ஆகவே அந்த பலவீனம் என்ன என்று தெரியுமா? சற்று யோசித்துப்பார். அதுதான் அகங்காரம். ஆம் செல்லமே, அந்த அகங்காரத்தையும் மனிதனுடைய பக்தியையும் சக்தியையும் தலையை பிறகு அன்பையும் அழிக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அகங்காரம் என்பது மனிதனை குருடாக்கிவிடும். தன்னை தவிர தன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை பார்ப்பதற்கு அந்த அகங்காரம் விடவே விடாது. அவன் தன்னையே மறந்து விடுவான். தான் ஒரு அற்பபதர் என்பதையே மறந்து விடுவான். அகங்காரத்தை விட்டொழித்தால் தான் வாழ்க்கையில் உள்ள தடங்களை எல்லாம் தாண்டி நிச்சயமாக நாம் நல்ல வாழ்க்கை வாழ முடியும். ஆகவே வாழ்க்கையில் முன்னேற்றமும் நிம்மதியும் அடைய முடியும். அந்த அகங்காரத்தை இன்றே விட்டுவிடு என் செல்லமே. என் நாமத்தை கூறு, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். என் அறிவுரையை முழுமையாக கேட்ட உனக்கு இதோ இன்றைய பொழுது, இன்றைய நாளிலிருந்து, இந்த நிமிடத்திலிருந்து உனக்கு ராஜயோகம் ஆரம்பித்து விட்டது. நிச்சயம் உனக்கான பதிவுதான் இது. இந்த பதிவை கேட்டு நீ நிச்சயமாக உன்னை நீ மாற்றிக்கொண்டால் உனக்கான நிச்சயமாக ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கும் என் செல்லமே. உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். அந்த நேரத்தில் உன் பலம் என்ன என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். அப்படியென்றால் நான் சொல்வது என் நீ நிச்சயமாக கேள். எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள் என் செல்லமே. தோற்றுப்போய் விடுவோமோ என்ற பயத்தில் நீ கூட்டு சேர்த்தால் அது கடைசியில் நிம்மதியில்லாமல் அதில் வெற்றி காண முடியாது உன்னால். ஆகையால் நீ எந்த செயலாக செய்ய எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய். நீ தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நில். அவர்களின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் நீ எல்லோரையும் உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள பழகிக்கொள். ஆம் செல்லமே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் நாள் இதோ வந்துவிட்டது. நீ எதற்காக கவலைப்பட்டே கொண்டே இருக்கிறாய்? அப்படி கடவை கவலைப்பட்டு கொண்டிருந்தால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. நீதி, நேர்மை என நல்ல வழியில்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். மற்றவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறாள் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் நான் மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்கிறாய். என் செல்லமே, கலங்காதே. இனி உன் வாழ்வில் உனக்கு திருப்பம் ஏற்பட போகிறது. உனக்கான வாழ்வில் நிச்சயம் நல்லது நடக்கப் போகிறது. உனக்கானது எல்லாம், ஆம், உன் கஷ்டத்திற்கு பல நாள் பிரச்சனைகளுக்கு எல்லாம் நிச்சயமாக உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது. அந்த நேரத்தில் உன் சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.